ஹலோ எவ்ரிவன், நான் உங்கள் அப்துல் ரஷீத். அனைவரும் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். இப்போ நம்ம எங்கே இருக்கணும்னா திருச்சி முத்தரசநல்லூரில் இருக்குங்க. சரிங்களா? இங்கே பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி நூறு சதுரடிக்கு ஆயிரத்தி ஐம்பது சதுரடியில் ரொம்பவே அற்புதமான வீடு, புது வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. சரிங்களா? ஓகே பாருங்கள், சுற்றிலும் வந்துட்டு குடியிருப்புகளுக்கு மத்தியில் தான் அமைஞ்சிருக்கு இந்த வீடு. மிகப்பெரிய கார் பார்க்கிங், ரொம்ப பெரிய கார் பார்க்கிங் அமைச்சிருக்காங்க. அதனோட ஃப்ரண்ட் எலிவேஷன் பாருங்கள், ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. மனை வந்து கொஞ்சம் கிராஸ் இருக்குங்க. ஓகேங்களா? மற்றபடி இடம் நல்லா ஸ்பேஸ் இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க நம்ம வீட்டுக்குள்ளே போகலாம். ஓகேங்களா? இங்கே பாருங்கள், உங்களுக்கு கார் பார்க்கிங் கேட்டு நல்ல ஸ்ட்ராங், ஹெவி ஸ்ட்ராங்கான கேட்டு உங்களுக்கு அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? இதுவே வந்து பெரிய கார் போகிற அளவுக்கு இருக்குது. இல்லை வேணும்னாலும் நமக்கு இந்த பக்கம் எக்ஸ்டெண்ட் பண்ணியும் கொடுத்துருவாங்க. சரிங்களா? இதுவே வந்து நம்ம பெரிய கார் போகிற அளவுக்கு தாராளமாக இருக்கும். ஓகேங்களா? இந்த கேட்டையும் ஓப்பன் பண்ணிட்டோம்னாக்க பெரிய கார் நம்ம உள்ளே வந்து கொண்டு போயிடலாங்க. சரிங்களா? ஓகே ரைட். நம்ம கார் பார்க்கிங்கில் இருக்கும். ஓகேங்களா? பெரிய கார் போகிற அளவுக்கு உங்களுக்கு இருக்கும். மெயினாக வந்து சைடில் உங்களுக்கு எவ்வளோ இடம் இருக்குங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி நூறு சதுரடி இல்லைங்களா? அதனால் உங்களுக்கு ஸ்பேஸ் நிறையவே இருக்குது. சைட்லலாம் பார்த்துங்க, இங்கே பாருங்கள் எவ்வளோ ஸ்பேஸ் இருக்குதுன்னு பாருங்கள். ஃபுல்லாக உங்களுக்கு காம்பவுண்ட் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும். சைட்லலாம் பாருங்கள், இங்கே வந்துட்டு உங்களுக்கு தேவையான மரக்கன்றுகள் நீங்கள் அழகாக நட்டு வச்சுக்கலாம். ஓகேங்களா? இடம் தாராளமாக, இடம் வந்துட்டு நல்ல தாராளமாக இடம் இருக்குங்க. ஓகேங்களா? இப்போ பாருங்கள் எங்கே இருக்குன்னு தெரியுதுங்களா? வீட்டை சுற்றி தான் இப்போ நம்ம வந்துட்டுருக்கோம். இதில் எவ்வளோ ஸ்பேஸ் இருக்குதுன்னு பார்த்துங்க உங்களுக்கு. ஓகேங்களா? நல்ல ஸ்பேஸ் உள்ளது. ஓகேங்களா? வீடும் அதே மாதிரி உள்ளுக்குள்ளவும் நமக்கு ரொம்ப தாராளமாக கட்டியிருக்காங்க. ஓகேங்களா? அப்படியே நம்ம சுற்றி உங்களுக்கு காட்டிடுவோம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ரிஸ்க் எடுத்து தான் போகணும். ஓகே, தெரியுதுங்களா எவ்வளோ ஸ்பேஸ் இருக்குதுன்னு பாருங்கள். அதே மாதிரி பின்னாடி அந்த வீட்டுக்கு பின்னாடி பின்னாடி வரைக்கும் நமக்கு, அதாவது கிச்சன்லேருந்து வெளியே பாருங்கள் படிக்கட்டு அமைச்சிருக்காங்க. அங்கே வந்துட்டு ஒரு சேஃப்டி கேட் ப்ளஸ் கேட்டும் இருக்குது. ஓகேங்களா? ஓகே ரைட்டு. நம்ம வீட்டோட வெளி சைடு பார்த்துருக்கோம். இப்போ நம்ம அப்படியே வீட்டுக்குள்ளே போயிடலாம். ஓகேங்களா? வீட்டை சுற்றியும் நல்ல வந்து உங்களுக்கு கேப் இருக்குது. ஸோ அதனால் நம்ம நமக்கு இந்த வீட்டுக்கு தேவையான ஒர்க்கு வேலைகள் செய்கிறதோ மற்றபடி மரக்கன்றுகள் நட்டுக்கிறதுக்கோ ரொம்ப நல்ல ஸ்பேஸ் இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குது. ஓகேங்களா? ஓகே பாருங்கள், அது வேப்ப மரக்கன்றுலாம் வச்சுருக்காங்க. ஓகே, இப்போ நம்ம மறுபடியும் வீட்டுக்கு முகப்புக்கு வந்துட்டோம். முன்பக்கம் வந்துட்டோம். கார் பார்க்கிங்காக இருக்கும். ஓகேங்களா? கார் பார்க்கிங் டைல்ஸ்லாம் பாருங்கள், இது ஒரு நல்ல யூனிக்கான டிசைனில் ரொம்ப அழகாக பண்ணியிருக்கிறாங்க. ஓகேங்களா? Okay right. அதே மாதிரி கார் பார்க்கிங் வால் டைல். ஓகேங்களா? இதில் இருக்கக்கூடிய வால் டைல்ஸ்லாம் அது ஒரு டிஃப்ரெண்ட்டான யூனிக்கான கலரில் ரொம்பவே அழகாக போட்டிருக்காங்க. ஓகேங்களா? கார் பார்க்கிங் அதாவது போர்ட்டிகோவில் இருக்கக்கூடிய இந்த வால் டைல்ஸ். ஓகேங்களா?
ஓகே ரைட்டு, அப்படியே நம்ம ஸ்டெப்புக்கு போயிடலாம். ஸ்டெப்ஸ் பார்த்தோம்னா உங்களுக்கு அருமையான ஒரு டைல்ஸில் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இது ஒரு நல்ல ஒரு கலரில் அருமையாக கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? Right, okay. அடுத்து பார்த்தோம்னாக்க நமக்கு முன்னாடி சேஃப்டி கேட்டு, இதுவுமே நல்லா ஸ்ட்ராங்கான கேட்டு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸ்டே சேஃப்டி கேட்டுங்கிறது ரொம்பவே முக்கியம். ஓகேங்களா? நல்லா அருமையான சேஃப்டி கேட்டு உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? ரைட், கேட்டை வேணாலும் உங்களுக்கு லாக் பண்ணிவிட்டு திரும்ப ஓப்பன் பண்ணி காட்டுருவோம். ஓகேங்களா? நல்லா அருமையான கேட், சேஃப்டி கேட்டு. ஓகேங்களா? ஓகே ரைட்டு, கேட்டை ஓப்பன் பண்ணிடுவோம். ஓப்பன் பண்ணியாச்சு. அப்படியே பார்த்தோம்னா உங்களுக்கு தேக்கில் செஞ்ச, கார்விங்கில் செஞ்ச ரொம்ப அற்புதமான டோர் உங்களுக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும். அதே மாதிரி இப்போ உள்ளே வந்து நம்ம மெயின் ஹாலில் இருக்கோம். ஓகேங்களா? ஹாலுமே நல்லா ஸ்பேசியஸாக நல்லா சூப்பராக இருக்குங்க. ஓகேங்களா? நல்லா பாருங்கள், ஃபேன்லாம் ஆல்ரெடி போட்டு நமக்கு வந்து ரெடி டு மூவ் அப்படிங்கிற கண்டிஷனில் தான் இருக்குது. ஓகேங்களா? ஓகே, ஆல்ரெடி ஃபர்னிச்சர்ஸ்லாம் அவங்க ஓனர்ஸ் வந்து அவங்களுக்காக வச்சுருக்குறாங்க. இப்போ நம்ம மெயின் ஹாலில் இருக்கோம். ஓகேங்களா? ஹாலில் இருந்து அப்படியே நம்ம ரைட் சைடு மூவ் ஆகி போகலாம். ஓகேங்களா? ஹாலில் இருக்கோம். அப்படியே மேம் நம்ம ரைட் சைடு போகிறோம். ரைட் சைடு போனோம்னாக்க ரைட் சைடு வந்து இது ஒரு பெட்ரூமுங்க. ஓகேங்களா? இந்த பெட்ரூம்லேயே அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இது பார்த்தோம்னா உங்களுக்கு இந்தியன் டாய்லெட்டாக கொடுத்துருக்காங்க. சரிங்களா? சைட்லலாம் பாருங்கள், ஒரு டைல்ஸ் வந்து ரொம்ப யூனிக்கான டிசைனில் ரொம்பவே அழகாக ப்ரொவைட் பண்ணியிருக்கிறாங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம ஃபஸ்ட் பெட்ரூம் பார்த்துட்டோம். ஃபஸ்ட் பெட்ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலே வந்து திங்ஸ் வச்சுக்கிற அளவுக்கு மேலேயும் கபோர்டு இருக்குது. இங்கேயும் பார்த்தோம்னா உங்களுக்கு ஸ்பேஸ் நிறைய இருக்குது. அதில் திங்ஸ் எவ்வளோன்னு வச்சுக்கலாம். மறுபடியும் இப்போ நம்ம ஹாலுக்கு வந்துட்டோம். அப்படியே ஹாலில் இன்னும் கொஞ்சம் ஃப்ரண்ட்டுக்கு போயிட்டு அப்படியே ரைட் சைடு பார்த்தோம்னா இன்னொரு பெட்ரூம். சரிங்களா? ரெண்டாவது பெட்ரூம் பார்த்துட்ருக்கோம். ஓகேங்களா? இதுவுமே நல்லா ஸ்பேஸ் இருக்கும் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நல்ல ஸ்பேஸ் இருக்கும். இதுவுமே பார்த்தோம்னா டோர்லாம் ரொம்ப நல்ல ஸ்ட்ராங்காக ரொம்ப அழகாக அற்புதமான ஒரு டோர் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? Okay right. அடுத்து பார்த்தோம்னா இங்கேயுமே நமக்கு ஸ்பேஸ் நிறையா இருக்குங்க. அதே மாதிரி அந்த ரூமில் எப்படி ஸ்பேஸ் கொடுத்துருந்தாங்களோ அதே மாதிரி இங்கேயும் உங்களுக்கு ஸ்பேஸ்லாம் நல்லாவே இருக்குது. ஓகேங்களா? ரெண்டாவது பெட்ரூமில் இருக்கோம் நம்ம. எங்கேயுமே வந்து அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தோம்னா உங்களுக்கு வெஸ்டர்ன் டைப்பில் கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? இதில் இருக்கக்கூடிய டைல்ஸ் எல்லாமே பாருங்கள், இது ஒரு யூனிக்கான டிசைனில் ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. சரிங்களா? ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஓகே ரைட், ரெண்டு பெட்ரூம் பார்த்துட்டோம். அடுத்து நம்ம அப்படியே கிச்சனுக்கு போயிடுவோம். ஓகேங்களா? திரும்ப நம்ம ரெண்டாவது பெட்ரூம்லேருந்து ஹாலுக்கு வந்துட்டோம். ஹாலிலேருந்து அப்படியே லெஃப்ட்டில் மூவ் ஆகி நம்ம கிச்சனுக்கு போயிடுவோம். ஓகேங்களா? ஓகே, நம்ம கிச்சனுக்கு வந்துட்டோம்.
ஈவினிங் டைமுங்கிறதுனால கொஞ்சம் கிளாரிட்டி கம்மியாக இருக்கலாம், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், அந்த கிச்சனில் வந்து வால் டைல் எவ்வளோ ஒரு யூனிக்கான டிசைன், ரொம்ப அழகாக ரொம்ப தத்ரூபமான ஒரு டிசைனில் கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? உங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஓகேங்களா? ஓகே, நல்ல நமக்கு கிச்சனுமே நல்ல ஸ்பேசியஸாக, தேவையில்லாமல் எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா நிறைய செலவுகள் செஞ்சு அது காஸ்ட்டு அதிகமாகாத அளவுக்கு ரொம்ப சூப்பராக எது தேவையோ அதை பண்ணி வச்சுருக்கு பண்ணியிருக்காங்க உங்களுக்கு. சரிங்களா? கீழேயும் பாருங்கள், நம்மளுக்கு ஸ்பேஸ் இருக்குது, இங்கேயும் ஸ்பேஸ் இருக்குது, நமக்கு எல்லாம் வச்சுக்கலாம். ஓகேங்களா? Okay, right. கிச்சனில் மேலேயே நமக்கு ஸ்பேஸ் நிறைய இருக்குது, இதெல்லாம் வச்சுக்கலாம். அதே மாதிரி நமக்கு டோர் டோரும் பார்த்தோம்னா நல்லா ஸ்ட்ராங்காக மரத்தாலான ஸ்டே டோர் போட்டிருக்காங்க. இங்கே ஸ்டெப் சேஃப்டி கேட் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? சேஃப்டி இந்த சேஃப்டி கேட்டை தான் நம்ம அங்கேருந்து பார்த்தோம். ஓகேங்களா? Okay, right. Okay, இப்போ நம்ம பார்த்தோம்னா ஹால் ஆகட்டும், first bedroom, second bedroom and then kitchen எல்லாமே பார்த்துட்டோம். இது வந்துட்டு ரெண்டாயிரத்தி நூறு சதுரடிக்கு ஆயிரத்தி ஐம்பது சதுர சதுரடியில் நல்ல ஸ்பேசியஸாக ரொம்ப அற்புதமாக அமைச்சிருக்காங்க. இதனோட காஸ்ட்னு பார்த்தோம்னா நாற்பத்தி எட்டு லட்சம். ஓகேங்களா? நாற்பத்தி எட்டு லட்சம், கொஞ்சம் நெகோசியபிள் இருக்கலாம். சார்ட்டு உட்காந்து நேரில் பேசிக்கலாம். அவசியம் தேவையும் விருப்பமும் உள்ளவங்க மட்டும் நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃபுல்லி ரெசிடென்ஷியல் ஏரியாக்குள்ளே தான் இருக்குது. இந்த ஏரியாவில் இந்த பட்ஜெட்டில் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப ரேர் தான். ஸோ அதனால் இந்த அற்புதமான அமைப்பை பயன்படுத்திக்கோங்க. Thank you, thank you everyone.